இன்றைய மன்னா சங்கீதம் 23:2. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். இந்த வசனத்தை கொடுத்து கர்த்தர் இந்த ஜூலை மாதத்தை நமக்கு ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவர் நம்மளை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிற தேவன், அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிற தேவன். வேதம் சொல்லுகிறது, அவர் நம்முடைய நல்ல மேய்ப்பன். மேய்ப்பனுக்கு தெரியும் ஆடுகளை எந்த நேரத்துல எங்கு கொண்டு செல்ல வேண்டும். உங்களுக்கு ஒரு புல்லுள்ள இடத்தை வைத்திருக்கிறார், அந்த இடத்துக்கு நேராக நடத்தி செல்லுவார். உங்களுக்கு ஒரு அமர்ந்த தண்ணீரையும் வைத்திருக்கிறார், அந்த இடமும் உங்களுக்கு தேவையா இருக்கிறது. நல்ல மேய்ப்பன் உங்களை பேர் சொல்லி அழைக்கிறார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, மேய்ப்பன் ஆடுகளை பேர் சொல்லி அழைத்து நடத்துகிறாராம். இன்னைக்கு உங்களையும் பேர் சொல்லி அழைக்கிறார். உங்களுடைய பெயரை அவர் அறிந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் உங்களை நடத்துவார். உங்களுக்கு தேவையான ஒரு புல்லுள்ள இடத்தை அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த இடத்துக்கு நேராக நடத்துவார். ஏனென்றால் அவர் உங்களுடைய நல்ல மேய்ப்பன். இந்த மாதம் முழுவதும் நேர்த்தியாக நடத்துவார். புல்லுள்ள இடங்களுக்கு கொண்டு போவார், அமர்ந்த தண்ணீர்களை கொண்டு போவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு எது தேவை என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். எங்களை நடத்துகிற தேவனாயிருக்கிறீர். நேர்த்தியாய் நடத்த போகிறக்காக நன்றி. இந்த ஜூலை மாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்து தருவீராக. கர்த்தர் பலப்படுத்துவீராக, பெருக பண்ணுவீராக, வழி நடத்துவீராக. இயேசுவின் கரத்துக்குள்ளாக உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். உம்முடைய உற்சாகமான ஆவி அவர்களை தாங்கட்டும். நீர் பலப்படுத்தும், வழி நடத்தும், நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுவீராக. இந்த நாள் அவங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வதித்து தருவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.